ஹம்தன் லிமன் ஹலக்கல் இன்சான் வ அல்லமஹுல் bayan. வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வ அஸ்ஹாபிஹி ஜுந்தில்லாஹ் வ பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னத் தீன இன்தல்லாஹில் islam. சங்கைக்குரிய சாதாத்மார்களே, மரியாதைக்குரிய உலமாக்களே, கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவரது ரசூலும் எந்தெந்த கர்மங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்ந்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்ந்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சங்கை மிக்க மகத்துவமும் மாண்பும் நிறைந்த sheikh நாயகம் அவர்களினுடைய உத்தரவின் பிரகாரம் நடைபெறக்கூடிய இந்த புனிதமான மீலாது ஷரீஃப் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தக்கூடிய பாக்கியம் கிடைத்தமை குறித்து எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் வல்லவனாம் அல்லாவிற்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை காணிக்கையாக்கி என்னுடைய வார்த்தைகளை துவக்குகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் வஷ்ஷுக்ருலில்லாஹ். அருமையான பெருமக்களே, அமைதியாக இருந்த சமூகத்தில் கலகத்தையும் களங்கத்தையும் ஏற்படுத்தி சண்டைகளையும் சச்சரவுகளையும் உருவாக்கி பிளவுகளையும் பிரச்சனைகளையும் தோற்றுவித்து தங்களுக்கு என்று வசதிகளையும் வாய்ப்புகளையும் தேடிக்கொண்டு இந்த சமுதாய பிளவில் குளிர் காய்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குளிர் காய்ந்து கொண்டிருக்கக்கூடிய வஹாபிகள் பல்வேறு மார்க்க சட்டங்களை நெறிமுறைகளை உடைத்து தகர்த்து நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எதுவும் அல்லாஹ்விற்கு இயைவானதல்ல, இசைவானதல்ல, அவனுடைய திருத்தூதருக்கும் பொருத்தமானதல்ல என்பது போன்று ஒரு மாயையை இளைஞருக்கு மத்தியில் ஏற்படுத்தி சமுதாயத்தை பிளவுபடுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்று பல பிரிவுகளாக அவர்கள் துண்டாடப்பட்டு போய்விட்டார்கள் என்ற உண்மை உலகம் அறிந்து அவர்களுக்கு பின்னால் சென்றவர்கள் எல்லாம் வெட்கி தலைகுனியக்கூடிய அளவிற்கு செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றிய விமர்சனத்திற்கு நான் இங்கே வரவில்லை. மாறாக சாதாரணமான ஒரு மனிதன் நடைமுறை வாழ்க்கையில் அவன் பின்பற்ற வேண்டியது மதுஹப் என்று நாம் சொல்லி வந்திருக்கிறோம். குர்ஆனையும் ஹதீதையும் இஜ்மா கியாஸ் இணைந்த செயல்பாடுகள் நிறைந்த மார்க்கத்தை முறையாக நமக்கு சொல்லித் தரக்கூடிய ஒரு வழிமுறை மதுஹப். மதுஹபினுடைய அடிப்படையில் செல்லாமல் யாரும் எந்த ஒரு அமலையும் சீராக செய்ய முடியாது என்பதற்கு அந்த வஹாபிகளே சான்றாக இருக்கிறார்கள். அவர்களே இன்று பல சட்டங்களை சொல்லி எது அவர்களுடைய ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று தெரியாத நிலையில் அவர்களே குழம்பி போயிருக்கக்கூடிய ஒரு நிலைகளை நாம் பார்க்க முடிகிறது. குர்ஆனாக இருந்தாலும் இன்னைக்கு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வாதம் என்னவென்றால், குர்ஆனா தமிழில் வந்துவிட்டது, ஹதீஸா தமிழில் வந்துவிட்டது, அதை படித்து நீங்கள் மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டியதுதானே தவிர்த்து எந்த காரணத்தை கொண்டும் இமாம்களை நீங்கள் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. குர்ஆனை பின்பற்றுங்கள், ஹதீஸை பின்பற்றுங்கள், அதுவே போதுமானது, அதுதான் சரியானதும் கூட என்று சொல்லி இலேசான குர்ஆனுக்கு நேரடியான அர்த்தங்களை கொடுத்து பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்தி இருப்பதை நாம் புரிய முடிகிறது. அது பற்றிய ஒரு சின்ன தெளிவை நாம் தெளிவாக இருக்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் தெளிவில்லாமல் போய்விட்ட இந்த வஹாபிகள் இன்று தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தலைவர்களை பின்பற்றி ஆளுக்கு ஒரு சட்டத்தை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, ஏற்கனவே அவங்கள்ட்ட 4 மதுஹபு தான் இருந்தது, இப்ப நம்மகிட்ட 40 மதுஹபு வந்துருச்சே, என்ன செய்வது என்று தெரியாமல் திணறி போயிருக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு பாடமாக அமையும். ஒருவேளை இதன் மூலமாக அவர்கள் உணர்வு பெற்று அவர்கள் சத்தியத்தை உணர்ந்து வருவார்களேயானால், திரும்பி வருவார்களேயானால் அது ஒரு பெரிய பாக்கியமாக அமையும் எல்லோருக்கும், அவர்களுக்கும் தான் நமக்கும் தான் என்ற அடிப்படையில் சில தகவல்களை நான் சொல்லி வைக்கிறேன். அருமையான பெருமக்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே ஒமன் கான ஃபீ ஹாதிஹி அமா ஃபஹுவ ஃபில் ஆகிரத்தி அமா வ அضல்லு சபீலா. இந்த உலகத்தில் யார் பார்வையற்றவராக இருக்கிறாரோ அவர் மறு உலகத்திலும் பார்வையற்றவராக இருப்பார் என்று குறிப்பிடுகிறார். இந்த ஆமாவிற்கு இங்கும் அப்படி அங்கும் ஆமா என்று குறிப்பிடுகிறான். ஒமன் கான ஃபீ ஹாதிஹி ஆமா, இந்த துனியால யாரு கண் தெரியாதவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மறு உலகத்திலும் கண் தெரியாதவர்களாக இருப்பார்கள் என்றால் இது கொஞ்சம் புரிந்து வருகிறதா என்றால் புரிந்து வரல. ஆனால் இதற்கு நேரடியாக அர்த்தம் கொடுப்பதாக இருந்தால் அப்படித்தான் கொடுக்கணும். ஆனால் அதையும் தாண்டி ஒன்றை பாருங்கள். அமல்லு சபீலா, பார்வை தெரியாதவர் மாத்திரம் அல்ல, வழிகேட்டாலும் அவர்கள் இருக்கிறார், வழிகட்டு போயும் இருக்கிறார் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். வஅதல்லு சபீலா, அவர்கள் வழி தவறியவராகவும் இருக்கிறார் என்று அல்லாஹ் குறிப்பிடுறான். கண் தெரியாத ஒரு மனிதர் வழி தவறியவரா? கண் தெரியாத ஒருத்தர், கண் தெரியாத ஒரு மனிதரை எப்படி அல்லாஹ் வழி தவறியவர் என்று சொல்லுவான்? கண் தெரியாத எத்தனை சஹாபாக்கள் இருந்தார்கள், இப்னு உம்மி மக்தூம் போன்றவர்கள் எல்லாம் இருந்தார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பை பெற்றவர்கள், அல்லாஹ்வினுடைய ரிலாவை பெற்றவர்கள். இங்கே கண் தெரியாதவர் வழி தவறியவர் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறானே என்றால் குர்ஆனினுடைய வழி நடக்காதவர்கள், ஷரியத்தினுடைய வழி நடக்காதவர்கள், அல்லாஹ்வினுடைய வழி நடக்காதவர்கள் என்று இந்த ஆமாவிற்கு அர்த்தம் கொடுக்கணும். நேரடியாக அப்படி அர்த்தம் கொடுக்க வேண்டும் என்பது நமக்கு தெரியுமா? அது முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கத்தை சொல்வார்கள், அவர்கள் சுயமாகவும் சொல்வதில்லை. அந்த ஆமாவிற்கு என்னென்ன கருத்தில் எல்லாம் நபிகள் சொல்லி இருக்கிறார்கள், குர்ஆனில் வேறு இடங்களில் எங்கே ஆமா என்ற பொருள் இப்படி வந்திருக்கிறது என்பதையெல்லாம் ஆய்வு செய்ததற்கு பிறகு இந்த வசனத்திற்கு இதுதான் விளக்கம் என்று குர்ஆனுக்கு விளக்கம் சொல்வதற்கு தகுதியானவர்கள் நமக்கு சொல்வார்கள். அப்படி சொன்னதற்கு பிறகு அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமே அன்றி அவர் அவர் இஷ்ட பிரகாரம் குர்ஆனுக்கு விளக்கம் சொல்றதா இருந்தால் குர்ஆனே ஓத தெரியாதவர்கள் கூட இன்னைக்கு குர்ஆனுக்கு விளக்கம் சொல்றாங்க. எவ்வளவு அசிங்கமாகிவிட்டது. குர்ஆனை ஓத தெரியுது, ஆனா அவர்களும் கூட குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு இழிவான நிலை, இது எவ்வளவு பெரிய பாவம். யார் தன்னுடைய சுய சிந்தனை பிரகாரம் குர்ஆனுக்கு விளக்கம் கொடுக்கிறாரோ அவர் நரகத்தில் தன்னுடைய இடத்தை பதிவு செய்து வைக்கட்டும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுறாங்க, எச்சரிக்கை செய்கிறார்கள். அப்ப அதெல்லாம் யாருக்கு? ஏன் நபிகள் அப்படி சொன்னார்கள் என்றால் அப்படி செய்வார்கள் என்பதால் தான். நபிகள் ஏன் இதை சொன்னார்கள்? ஒரு காலத்துல ஒரு மக்கள் வருவாங்க, அவங்க தன்னுடைய இஷ்ட பிரகாரம் குர்ஆனுக்கு விளக்கத்தை சொல்வார்கள், அவர்களுக்கெல்லாம் நரகம் காத்திருக்கிறது என்ற எச்சரிக்கையை சொல்லி தடுப்பதற்காக செய்தார்கள். அந்த எச்சரிக்கையை இந்த வஹாபிகள் பொருட்படுத்தவில்லை. அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். நரகத்திற்கு நாங்கள் தயார் என்பது போன்று அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது.
நபிகள் இவ்வளவு தெளிவாக குர்ஆனுக்கு இப்படியெல்லாம் உங்களுடைய இஷ்டப்பிரகாரம் விளக்கம் கொடுக்க கூடாது என்று சொன்னதற்கு பிறகும் குர்ஆன் ஷரீஃபை ஓதக்கூட தெரியாதவர்கள் எப்படி குர்ஆனுக்கு விளக்கம் கொடுக்க முடியும்? பல இடங்கள் நாம பார்த்திருக்கிறோம். சில சமயங்களில் சில விளக்கங்களை கேட்டு வருவான். சுன்னத் ஜமாத்துக்கு மாற்றமாக வஹாபிகள் கேட்டு வரும் பொழுது குர்ஆன் ஓத தெரியுமான்னு கேட்ட போது ஓதுங்கன்னு பார்த்தா குர்ஆன் ஓத தெரியறதில்லை. இந்த நிலையில் உள்ளவர்கள் எல்லாம் குர்ஆன் ஷரீஃபுக்கு தப்சீர் சொல்லக்கூடிய அளவிற்கு உருவாக்கியது யார்? இந்த தலைவர்கள் தான். இப்படிப்பட்ட தலைவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன் சொல்றான். அவர்களை எல்லாம் நாளை இந்த இளைஞர்களாக வழிகட்டில் போய்விட்ட இந்த இளைஞர்கள் வஹாபிகள் சொல்லுவார்கள், அவர்கள் எங்களுடைய தலைவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள், அவனை இழுத்துத்தான், அவர்களை இழுத்துத்தான் எங்களுடைய காலடியில் போட்டு மிதிக்கிறோம் என்று சொல்வார்கள். அல்லாஹ் குர்ஆன் இவர்களை பற்றி இவ்வளவு தெளிவாக சொல்லி வைத்திருக்கிறார். சங்கைக்குரிய பெருமக்களே, நமக்கு முன்னால் உரை நிகழ்த்திய ஹஸரத் அவர்கள் கூட அந்த காதியானி விஷயத்தை பற்றி சொன்னாங்க. காதியானியை பற்றி நாம் பிரஸ்தாபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு சின்ன இந்த இடத்தில் இந்த தலைப்புக்கு